குடும்பத்துல மாறி மாறி வருகிற சில கட்டுகள், பலவீன கட்டுகள், இதனால நொறுக்கப்பட்டு வந்திருக்கிற உள்ளமே, ஆண்டவர்கிட்ட கேளு.
காண்கிறவரே,
நான் எவ்வளவு முயற்சி பண்ணியும் ஆண்டவர் என்னால முன்னேறவே முடியலேன்னு வந்திருக்கிற உள்ளமே, ஆகார் அலைந்த போது அவ கண்களுக்கு தெரியல, ஆனா கர்த்தர் சமூகத்தில் அழுத போது கர்த்தர் காண்பித்து கொடுத்தா. உன் வாழ்க்கையை கர்த்தர் காண்பித்து தருவா. உன் வாழ்க்கை துணையை கர்த்தர் காண்பித்து தருவா. உன் பிள்ளைகளுக்கான வாசலை கர்த்தர் காண்பித்து தருவா. உங்கள் பிள்ளைகளுக்கான துறவை கர்த்தர் காண்பித்து தருவா.
தொடுங்கப்பா, தொடுங்கப்பா,
நீ அழாதபடி உன் சத்தத்தை அடக்கிக் கொண்டு, நீ கண்ணீர் விடாதபடி உன் கண்களை காத்துக்கொள்.
தொடுங்கப்பா, கரம் நீட்டி எங்களை தொடுங்க.
உன் கிரியைக்கு பலன் உண்டென்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் கிரியைக்கு பலன் உண்டென்று.
ஆசீர்வதிப்பவரே,
ரலதரே மமரா சேரலேரே லரதரா.
அலகதரக ஓரே மகதரே,
நம்புறேன்பா, நம்புறேன் ஆண்டவரே. Thank you father. சில டாக்டர்ஸுடைய ரிப்போர்ட் உங்களை ரொம்ப நொறுக்கிட்டோம். அந்த நம்பிக்கையின் வாசலுடைய கடைசி ஸ்டெப், இதுக்கு வெளியே போனா அவ்வளவுதான். நீ அந்த லாஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த வாசலுக்குள்ள அவர் வருவார். அந்த வாசலுக்குள்ள இயேசு வருவார். அந்த வாசலுக்குள்ள இயேசு வருவார். உன் கண்ணீரை மாற்ற, உன் அழுகையை மாற்ற, உன் கண்ணீருக்கு பலன் தர.
வருகிற
உன் வாழ்க்கையில நீங்க கடைசி ஸ்டெப் நினைக்கிறீங்கல்ல, அதுல எந்த லாஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்குள்ள எப்படி அந்த ஊர் வாசலுக்குள்ள இயேசு வந்தாரோ, உங்க வாழ்க்கையில இயேசு வருவார்.
ஆமென்.
Jesus, Jesus, Jesus. ரெண்டு கைகளை வானத்துக்கு நேராக உயர்த்து, ஆண்டவரே உங்களை மட்டும் நம்புறேன். அப்படியே பேசுங்க, அப்படியே மனம் திறந்து பேசுங்க, அப்படியே மனம் திறந்து பேசுங்க. ஏசப்பா, இந்த கண்ணீர் மாறும், என் கண்ணீருக்கு நீங்க முட்டு புள்ளி வைக்க போறீங்க. நான் கண் அப்படியே நம்புறேன்ப்பா, உங்களை நம்புறேன்ப்பா, நம்புறேன்ப்பா, நம்புறேன்ப்பா. என் கண்ணீருக்கு நீங்க முற்று புள்ளி வைக்க போறீங்க. எல்லாரும் நினைச்சாங்க இந்த பள்ளத்தாக்குல இந்த பள்ளத்தாக்குல இவன் வாழ்க்கை முடிஞ்சிரும், இந்த பள்ளத்தாக்குல இவன் வாழ்க்கை முடிஞ்சிரும். இல்ல, சியோனில வந்து நான் வந்து சொல்லணும், நான் வந்து சொல்லணும். என்ன சொல்ல வைப்பீங்க? தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோ.
தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். ஆண்டவரே, ஆண்டவரே, கிருப கிருப கிருப. ஓ ரிமா மலரே, ரிமா மலரே, ரிலரே. ஓ ஜீசஸ், என் கண்ணீரை காண்பவர் நீர், என் கண்ணீரை துடைக்கிறவர் நீர். ஆண்டவரே, பிரயாசப்பட்டு ஒரு பலனை இன்னும் காண முடியலையே ஏங்கிற உள்ளவன் கர்த்தர் காண வைப்பார். அலைந்தால் பார்க்க முடியாது, ஆனா ஆண்டவர் சமூகத்தில் அழுதா பார்க்க முடியும். தேவன் இரக்கம் செய்யுங்க, என் தகப்பன் இறங்குங்க. நீங்க இருக்கிறீங்க, நீங்க இருக்கிறீங்க, நீங்க இருக்கிறீங்க. அவர் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார், எந்த நிலையிலும் என்னை தள்ளிட மாட்டார். அவர் என்னை ஒருபோதும் குளோரி, எந்த நிலையிலும் உலகமே எதிர்த்தாலும், உலகமே எதிர்த்தாலும் என்னை விட்டு கொடுக்க மாட்டார். தாய் தந்தை மறந்தாலும் உலகமே எதிர்த்தாலும் தாய் தந்தை மறந்தாலும் இயேசு என்னை ஒருபோதும், இயேசு என்னை ஒருபோதும் எந்த நிலையிலும். ஆமென்.